Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த 100 நாள் விடுதலை முழங்கால் யுத்த ஜெபத்தில் ஆண்டவர் உங்களோடு பேசுகிறதான வார்த்தை தானியேல் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகின்ற அக்னி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார். அப்போ அவங்க சந்திச்சதான அந்த முரட்டாட்டத்தின் சூழ்நிலையில கூட தங்கள் தேவனை அவங்க விட்டு கொடுக்கல. அவங்க குனிந்து பணிந்து கொள்ளவும் இல்லை, அவன் நிறுத்தின அந்த பொற்சிலையை வணங்கவும் இல்லை. இன்னைக்கு நீங்க அப்படிப்பட்ட வைராக்கியம் உள்ளவர்களா நின்னீங்கனாலும் சூழ்நிலை சூழ்நிலை சூழ்நிலை, அநேகர் வாயிலிருந்து வர்றதெல்லாம் சூழ்நிலை. அந்த சூழ்நிலைக்கு நாங்கள் என்ன பண்றது, எங்களுக்கு வேற வழி இல்லை, வேற சாய்ஸ் இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நேரங்களையும் காலங்களையும் அவரோட கையில இருக்குது, அவர் நினைச்சா எதனாலும் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு விசுவாசமும் வைராக்கியமும் உங்களுக்குள்ள இருக்கணும். அவங்களுக்குள்ள அன்னைக்கு அதுதான் இருந்தது. நீ நெருப்புலே தூக்கி போட்டாலும் என் ஆண்டவர் என்னை விட மாட்டாரு, அவர் கை மீறி உன்னால என்னை ஒன்றும் செஞ்ச முடியாது, உன் கையில இருந்து என்னை தப்பி வைக்கிறதுக்கு, அக்னியிலேருந்து தப்பி வைக்கிறதுக்கு அவர் வல்லவராக இருக்காருன்னு சொல்லி அவரை பத்தி மேன்மையான எண்ணங்களை மேன்மையா அவ்வளவு ஜனங்கள் முன்னாடி, ராஜ அரசவை முன்னாடி அவங்க சொன்னாங்க. அப்படிப்பட்ட வைராகியம் உள்ள சந்ததியாய் தான் தேவன் உங்களை விரும்புகிறார். காரணம் என்ன தெரியுமா? ஒன்னே ஒண்ணுதான், உங்க மேல அவரை வச்ச அன்பு. அந்த அன்பின் காண்டி அவர் என்னன்னாலும் செய்வாரு. உங்க கண்ணுல கண்ணீர் வர்ற மாதிரி இருந்தது அப்படின்னா, வேல்யூவே இல்லாத இடத்துல உங்க கண்ணீரை வந்து விரயம் பண்றாங்களா, அந்த கண்ணீரை தேவன் துருத்தியில பிரிச்சு வச்சிருப்பாரு. ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் அவர் வேல்யூ வச்சிருக்கிறாரு. அந்த பாடு அவர் தான் ஏதாவது செய்யணும், அவர் தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்றது இல்லை, அவர் உங்களுக்காண்டி செய்வார்ன்ற ஒரு நம்பிக்கை உறுதியா இருந்து, நீர் எனக்காண்டி யாவையும் செய்து முடித்தீர் ஆண்டவரே, அதற்கான நன்றி அப்பா, என்மேல் இவ்வளவாய் நேசித்தீரே நன்றி அப்படின்னு நீங்க நன்றி சொல்லி பழகுங்க. ஆண்டவர் நிச்சயம் உங்க வாழ்க்கையை மாற்றுவார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பன், இந்த நல்ல வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் யார் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ளத்தக்கதாய் ஆவியானவர் தாமே எங்களுக்குள்ள ஆண்டவரே தேவன் யார் என்பதை எங்களுக்கு உணர்த்த முடியாது நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, கற்பாறைகளைப் போல இருக்காதபடிக்கு ஆண்டவரே, ஒரு சூழ்நிலையிலையும் ஆண்டவரே நாங்க எங்களோட வாழ்க்கையில அப்பா, எங்களோட வாழ்க்கையில நாங்க எந்த விதமான பிரச்சனை போராட்டங்களையும் நாங்கள் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு ஆவியானவர் தாமே எங்களை வழி நடத்த முடியாது நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, நீர் யார் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு அதன்படி ஜெபிக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. எங்களுக்குள்ள அந்த வைராகிய வாஞ்சை உண்டாகட்டும் ஆண்டவரே. இயேசு யார் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, அநேக வாலிப பிள்ளைகளுக்காண்டி செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால கர்த்தரை குறித்த மேன்மையான எண்ணங்கள் உருவாகட்டும். ஆண்டவர் யார் என்பதை உணரத்தக்கதாய் ஆண்டவரே அந்த உணர்வின் ஆவியானவர் உணர்வை கொடுக்க முடியாது செபிக்கிறோம். தெளிந்த மன பக்குவத்தை கொடுங்க ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவரே எவ்வளவோ காரியங்கள் இருக்குதாப்பா ஆண்டவரே, உலக நண்பர்களுக்காண்டி தேடி ஓடுறாங்க, இயேசுவை போல ஒரு நல்ல நண்பர் இல்லைன்னு சொல்லி ஆண்டவரே பிள்ளைகள் ஜனங்களோடு நிற்க கர்த்தர் கிருபை செய்வீங்களா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
உம்முடைய நாமத்தை உயர்த்தத்தக்கதாய், உம்முடைய மகிமையை விளங்கத்தக்கதாய் கர்த்தர் கிருபை செய்வீராக. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம்ப்பா. மேன்மை அடைய கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, புதைக்கப்பட்ட நிலமாய் இருக்காதபடிக்கு ஆண்டவரே, சபிக்கப்பட்ட நிலமாய் இருக்காதபடிக்கு இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, சபிக்கப்பட்ட நிலத்துல ஒன்றும் வாய்க்காத ஆண்டவரே. ஆனா கர்த்தருடைய கரம் ஆண்டவரே எங்க மேல இருக்கிறதுனால நாங்க சபிக்கப்பட்ட நிலமா இல்லை ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா, நாங்க வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா இருக்கிறோம். கல்வாரி ரத்தத்தினால எங்களை மீட்டெடுத்திருக்கிறீங்க. சூழ்நிலையில சிறைப்பட்டு போகாதபடிக்கு, சூழ்நிலைக்கு ஒத்து போகாதபடிக்கு கர்த்தராகிய ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்ய முடியாது நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. எல்லா விதமான மன பாரங்களையும் எடுத்து போடும்படியாக ஆண்டவரே, இன்றைக்கு உங்க பிள்ளைங்க உண்மை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு ஆண்டவரே, அநேகர் ஆண்டவரே தங்களோட வாழ்க்கையில முன்னேறி போய்கிட்டு இருக்காங்க ஆண்டவரே. அதுக்காண்டி உங்க நன்றி செலுத்துகிறோம். இன்னும் அடுத்த கட்ட லெவலுக்கு முன்னேறி செல்ல கர்த்தர் கிருபை செய்வீராக ஆண்டவரே. தேவன் யார் என்பதை ஆண்டவரே புரிந்து கொள்ளத்தக்கதாய் ஆண்டவரே தெளிந்த புத்தி ஞானம் அறிவு உண்டாயிருக்க முடியாது நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. பயத்தின் ஆவியை நீக்கி போடுங்க. அநேக தங்களோட பயத்து நிமித்த சூழ்நிலைக்கு அகப்டாய் போறாங்க ஆண்டவரே. அநேக பெண் பிள்ளைகள் அப்படி போறாங்க ஆண்டவரே. ஆனாலும் என் தேவன் யார் என்று தெரிந்து கொண்ட ஒரு சில பேர் ஆண்டவரே போல்ட்டா நிக்கிறத பாக்குறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட போல்ட்டான ஒரு எண்ணங்கள் உருவாகட்டும். அன்றைக்கு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ நின்றது போல இன்றைக்கு நாங்கள் நிற்க எங்களுக்கு பலன் கொடுங்க ஆண்டவரே. உதவி செய்யுங்கப்பா, பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. உமது கோலும் உமது தடி எங்களை தேற்றட்டும்பா. நீங்க எங்களை நல்ல மேய்ப்பரா இருக்கிறீங்க. நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனே கொடுத்தாருன்னு சொன்ன வார்த்தையின்படி கர்த்தாவே, நீர் எங்களுக்காக ஜீவனே கொடுத்திருக்கிறீங்க. நாங்கள் உம்முடைய சத்தத்தை கேட்டு சித்தம் செய்ய கர்த்தர் கிருபை செய்வீராக. எங்களுக்காண்டி யாவும் செய்து முடிக்கிற கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்தி ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்த போறோம் இன்றைக்கு. ஆண்டவரே கர்த்தர் எங்க வாழ்க்கையை அற்புதம் செய்யறக்காண்டி ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.